வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். இன்றைய பதிவிலே தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்க இருக்கிறோம். ராசிகளிலேயே ஒரு வித்தியாசமான ராசி தனுசு ராசி என்று சொல்லலாம். நான் இருக்கிறேன் உனக்கு என்று பொருளாதார ரீதியாகவோ ஒரு மாரல் சப்போர்ட்டாகவோ உறவுகள் அமைய பெறாதவர்கள் தனுசு ராசியினர். நான் இருக்கேன் உனக்குன்னு இவங்க தான் போய் அடுத்தவங்களுக்காக நிற்கணும். நான் இருக்கேன் உனக்குன்னு அவங்களுக்கு வந்து யாரும் நிற்க மாட்டாங்க. இவர்களுக்கு பிரச்சனையில் கை கொடுக்க யாரும் வரமாட்டார்கள். பல பேருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதில் தனுசு ராசியினர் வல்லவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் தன்னை பொருத்தி கொள்ளும் சாமர்த்தியமும் சாதுரியமும் தனுசு ராசியினருக்கு உண்டு. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்து குரு, அதாவது ரண ருண ரோகஸ்தானத்திலே குரு பகவான் வீற்றிருக்கிறார். எவ்வளவு கவனமாக இருந்தாலும் மருத்துவமனையை நாடி ஓடி செல்வதை தவிர்க்க முடியாது. எவ்வளவு கவனமாக இருந்தால் கூட ப்ரெஷர் சம்பந்தமான நோய்கள், அதாவது இரத்த கொதிப்பு சம்பந்தமான லோ பிபியோ ஹை பிபியோ அது வரு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் மருத்துவ செலவுகள் அச்சத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். அதே சமயம் உறவுகளை எவ்வளவு ஒருங்கிணைத்து அரவணைத்து சென்றாலும் பகை தவிர்க்க முடியாததாகிவிடும். நாம் ஒன்று நினச்சி சொல்லியிருப்போம், அவங்க ஒரு மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி சில உறவுகளையெல்லாம் இழக்க நேரிடும். தற்காலிகமாகத்தான், நேரம் சரியாகும் போது எல்லாமும் இந்நிலையும் கண்டிப்பாக மாறும். இந்த சனிப்பெயர்ச்சி அவர்களுக்கு ஏழரை முடிந்ததாக இருந்தாலும் மூன்றாம் இடத்து சனி அப்படி ஒன்றும் ஓஹோ என்று பலனை கொடுத்து விடாது. எப்படி இருந்தாலும் இந்த மூன்றாம் இடத்து சனியும் சரி, ஆறாம் இடத்து குருவும் சரி, அவர்களை சோதிக்கத்தான் செய்யும். அந்த சோதனையை கடந்து சாதிப்பது என்பது தனி மனித முயற்சியும் இறைவனின் அருளும் தான். எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் மனம் தளரத்தான் செய்வாங்க. அவர்களுக்கு தோல் தாங்கி கொள்ளும் உறவுகள் தான் அமையாது. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். தன்னை சுற்றி உள்ளவர்களை கலகலப்பாக வைத்து கொள்ளும் தனுசு ராசியினருக்கு இன்னொரு முகம் உண்டு.
பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து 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 தன்னுடைய சுயத்தை அவர்கள் மறைத்து வாழக்கூடிய நிர்பந்த நிலையில் இருப்பார்கள். அதனால் அதீத மன உளைச்சல் ஏற்படும், ஓவர் டிப்ரெஷன் இருக்கும். அதனால் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். சகோதரர்களோடு எவ்வளவு இணக்கம் பாராட்ட முயன்றாலும் சிறு சிறு சங்கடங்கள் வந்து புரிதல் இல்லாத பிரிவுகள் உண்டாகும் நேரம் இது. மண்மனை வாகனம் என்று பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. இந்த ஆறாம் இடம் எவ்வளவு கவனமாக இருந்தாலும் விரயத்தை தான் கொடுக்கும். பத்து ரூபாயில் முடிய வேண்டிய ஒரு விஷயம் நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயில் முடியும்படி இழுத்துக்கிட்டே போகும். அதனால் பல முக்கிய முடிவுகளை தவிர்த்தல் நலம். இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். தியானம் செய்யுங்கள். உங்களால் முடிந்த உதவியை ஏழை எளியவர்களுக்கு செய்யுங்கள். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்தா தான் டொனேஷன் அப்படின்னு இல்லை. ஒரு ஏழை குழந்தைக்கு ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுத்தா கூட அதுவும் நம்மால் ஆன உதவிதான். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி.